ஹலோ வணக்கம் நண்பர்களே, எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேன் நண்பர்களே. தொடர்ந்து உங்களுக்கு இந்த கல்வி சார்ந்த வீடியோஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கிறது மூலமா நம்ம சேனலுக்கு இதான் நீங்க முதல் முறையா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு துறை வாரியான கலைச்சொற்கள் பகுதி 15 Part 15 அதை தான் பார்க்க போறோம். உங்களை மாதிரி படிக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு நம்ம சேனலுடைய வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிருங்க. லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல் வார்த்தை அக்காமடேட்டிவ். அக்காமடேட்டிவ் ஒத்துப்போகும் இயல்புடைய. ஒத்துப்போகும் இயல்புடைய. அகாமடேட்டிவ் ஸ்பெல்லிங் தானே சொல்லிடுறேன். ACCOMMODATIVE, accommodative. ACCOMMODATIVE, ஒத்துப்போகும் இயல்புடைய. அடுத்த வார்த்தை பெறுவோமா? அக்காமடேஷன். அக்காமடேஷன் தங்கும் ஏற்பமைவு. தங்கும் ஏற்பமைவு. அக்காமடேஷன். அக்காமடேஷன் ஸ்பெல்லிங் பார்த்துருவோமா? ACCOMMODATION, accommodation. ACCOMMODATION, accommodation, தங்கும் ஏற்பமைவு. தங்கும் ஏற்பமைவு. அடுத்த வார்த்தை அக்கம்பனி. இணை சேர் உடன் செல் அல்லது பின்தொடர். இணை சேர் உடன் செல் அல்லது பின்தொடர். அக்கம்பனி. அக்கம்பனியோட ஸ்பெல்லிங் ஒன்றும் பெருசு இல்லைங்க. அக் கம்பெனி, அவ்வளவுதாங்க. ACCOMPANY, அக்கு AC company COMPANY சேர்த்துட்டீங்கன்னா accompany. ACCOMPANY, accompany. இணை சேர் உடன் செல் பின்தொடர். அடுத்த வார்த்தை வருமா? அக்காம்பலைஸ். அக்காம்பலைஸ் உடந்தையால், உள்கையால். ரெண்டு வார்த்தை இருக்கா? அடுத்து இருக்கு குற்றத்துணை, குற்றச்செயல் உடந்தையர். எத்தனை வார்த்தை? குற்றச்செயல் உடந்தையர், குற்றத்துணை, உடந்தையால், உள்கையால், இத்தனை வார்த்தையா? அக்காம்பலைஸ் அதோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனமா கேட்டுங்க. ACCOMPLICE, ACCOMPLICE, அக்காம்ப்ளைஸ் உடந்தையால், உள்கையால், குற்றத்துணை, குற்றச்செயல் உடந்தையர். ஓகே, அடுத்த வார்த்தை போவோம்.
அக்காம்ப்ளிஷ் நிறைவேற்று, முடித்து விடு. அக்காம்ப்ளிஷ் நிறைவேற்று, முடித்து விடு. அக்காம்ப்ளிஷோட ஸ்பெல்லிங் என்ன தெரியுமா? கொஞ்சம் வேறுபடும். ACCOMPLISH, கவனம். ACCOMPLISH, accomplish அப்படின்னா நிறைவேற்று, முடித்து விடு. அக்காம்ப்ளிஷபிள், அக்காம்ப்ளிஷபிள் நிறைவேற்றத்தக்க. அக்காம்ப்ளிஷபிள்னா நிறைவேற்றத்தக்க. அக்காம்ப்ளிஷபிள் ஸ்பெல்லிங் என்ன? ACCOMPLISHABLE, PLISHABLE. சூப்பரா இருக்குல்ல? அக்காம்ப்ளிஷபிள் நிறைவேற்றத்தக்க. அடுத்த வார்த்தை போயிருவோமா? அக்கவுட், அக்கவுட் இசைவு, உடன்பாடு, ஒப்பந்தம், பொருத்தம். இதுக்கும் நிறைய வார்த்தை இருக்கு. இசைவு, உடன்பாடு, ஒப்பந்தம், பொருத்தம். அக்கவுட். அப்படி அந்த அக்கவுடோட ஸ்பெல்லிங் என்னவா இருக்கும்? ACCORD, ACCORD, அவ்வளவுதான். அக்கவுட்னா இசைவு, உடன்பாடு, ஒப்பந்தம், பொருத்தம். அடேப்பா. அடுத்த வார்த்தை பெறுவோமா? அக்கவுட் ப்ரையாரிட்டி. அக்கவுட் ப்ரையாரிட்டி இந்த வார்த்தையை கேளுங்க. முன்னுரிமை அளி. ஒருவேளை முன்னுரிமை அளிங்கிறத தப்பா எழுதியிருப்பாங்களோ அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா நீங்க தான் தப்பு. ஏன்னா முன்னுரிமை அலின்னு ஒரு வார்த்தையும் இருக்குதான், முன்னுரிமை அலினும் இருக்குது ஒரு வார்த்தை. இந்த ரெண்டையுமே கொடுத்திருக்காங்க. அக்கவுட் ப்ரையாரிட்டிக்கு அக்கவுட் ப்ரையாரிட்டியோட ஸ்பெல்லிங்கை பார்த்துருவோம். ACCORD, accord priority, PRIORITY, priority. அவ்வளவுதான். முன்னுரிமை அளி, முன்னுரிமை அளி அப்படின்னு ரெண்டு வார்த்தை. அக்கவுட் ப்ரையாரிட்டின்னு அடுத்த வார்த்தைக்கு போயிருவோம். அக்கவுட் சாங்ஷன் ஒப்பளிப்பு வழங்கு, ஒப்பளிப்பு வழங்கு, அக்கவுட் சாங்ஷன். ஓகே, ஸ்பெல்லிங் பார்த்துருவோமா? ACCORD, accord sanction, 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 sanction ஒப்பளிப்பு வழங்கு. அக்கவுட் சாங்ஷன் தான். அடுத்த வார்த்தை போயிருவோம். அக்கார்டன்ஸ், அக்கார்டன்ஸ் இணக்கம், பொருத்தம், ஒத்த நிலை. அக்கார்டன்ஸ் அப்படின்னா இணக்கம், பொருத்தம், ஒத்த நிலை. அப்படி அந்த அக்கார்டன்ஸுக்கு என்னதான் ஸ்பெல்லிங்கா இருக்கும்? ACCORDANCE, accordance இணக்கம், பொருத்தம், ஒத்த நிலை. அவ்வளவுதான். அடுத்த வார்த்தை பெறுமா?
அக்கார்டிங் இசைய ஏற்ப. அக்கார்டிங் இசைய ஏற்ப. ஒண்ணுமே இல்லைங்க. அக்கார்டு பார்த்தோம்ல, ACCORD, அது கூட ஒரு ING எடுத்துட்டுங்க. அக்கார்டிங் அவ்வளவுதான். ACCORDING according, இசைய ஏற்ப. அந்த வார்த்தைகள்லாம் அக்கார்டிங்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த வார்த்தை பெறுமா? According to merit. According to மெரிட்னா என்னது? திறமைக்கேற்ப. திறமைக்கேற்ப. According to, ACCORDING, according to TO merit. Merit என்ன ஸ்பெல்லிங்கா இருக்கும்? ஒண்ணுமே இல்லைங்க, மெரிட் அவ்வளவுதான். MERIT merit. According to merit, திறமைக்கேற்ப. உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது இல்லைங்களா, அதுதான். அக்கார்டிங்லி. அக்கார்டிங்லி அதற்கிணங்க, அதன்படி, அதற்கிணங்க, அதன்படி, அவ்வண்ணமே. இத்தனை கொடுத்திருக்காங்க. அக்கார்டிங்லி, அக்கார்டிங்லினா அதற்கிணங்க, அதன்படி, அவ்வண்ணமே. இத்தனை வார்த்தை கொடுத்திருக்காங்க. அக்கார்டிங்லி ஒண்ணும் இல்ல, ஏற்கனவே பார்த்தது கூட ஒரு LY சேர்த்து விட்டுருங்க. ACCORDINGLY, accordingly. எப்படி? அதற்கிணங்க, அதன்படி, அவ்வண்ணமே, அக்கார்டிங்லி. அவ்வளவுதான். அடுத்த வார்த்தை பெறுமா? அக்கவுச்மெண்ட். அக்கவுச்மெண்ட் மகப்பேறு. அக்கவுச்மெண்ட்னா என்னங்க? மகப்பேறு. அக்கவுச்சா அப்படின்னா என்னது? ACCOUCHMENT accouchement. ACCOUCHMENT accouchement மகப்பேறு. மகப்பேறு. அடுத்த வார்த்தை போமா? அக்கவுச்சர் மகப்பேற்று மருத்துவர். அக்கவுச்சர் மகப்பேற்று மருத்துவர். ACCOUCHUR accoucheur. ACCOUCHUR அக்கவுச்சர்னா மகப்பேறு மருத்துவர். சூப்பரா இருக்குல்ல? அக்கவுண்ட் கணக்கு, கணக்கு மதிப்பீடு. அக்கவுண்ட் அப்படின்னா கணக்கு, கணிப்பீடு, மதிப்பீடு. அக்கவுண்ட் கணக்கு, கணிப்பு, மதிப்பு, கணிப்பு, மதிப்பு, கணக்கு, கணிப்பு, மதிப்பு. அக்கவுண்ட் ACCOUNT, account இல்லாத ஆளே இல்ல. அக்கவுண்ட் கணக்கு, கணிப்பு, மதிப்பு. அடுத்த வார்த்தை அக்கவுண்ட் அட்ஜஸ்டிங் சரிக்கட்டல் கணக்கு. அக்கவுண்ட் அட்ஜஸ்டிங் சரிக்கட்டல் என்னது? கணக்கு. அக்கவுண்ட் அட்ஜஸ்டிங் ஸ்பெல்லிங் பாப்போமா? ACCOUNT account adjusting AD சொல்லுங்க JUSTING. சூப்பருங்க, கெத்தா சொல்றீங்களே. Adjusting ADJUSTING adjusting, account adjusting சரி கட்டல் கணக்கு. எப்படிதான் சரி கட்டுறது கணக்குகளை? அடுத்த வார்த்தை பெறுவோமா? அக்கவுண்ட் அட்வான்சஸ். அக்கவுண்ட் அட்வான்சஸ் முன்பண கணக்கு. அக்கவுண்ட் அட்வான்சஸ்னா முன்பண கணக்கு. Account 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 advance ADVANCES ADVANCES advances, account advances முன்பண கணக்கு, முன்பண கணக்கு. அடுத்த வார்த்தை பெறுமா? Account bankers cheque. Account bankers cheque வங்கி காசோலை கணக்கு, வங்கி காசோலை கணக்கு. அக்கவுண்ட் பேங்கர்ஸ் செக் ஸ்பெல்லிங் பாப்போமா? ACCOUNT account bankers உங்களுக்கு தெரிஞ்சதான் BANKERS bankers check. இங்கதான் நீங்க செக் பண்ணணும். எதை செக் பண்ணணும்? ஸ்பெல்லிங்க. CHEQUE எப்படி? CHEQUE இதுதான் காசோலை செக். ஓகேங்களா? அக்கவுண்ட் பேங்கர்ஸ் செக் அப்படின்னா வங்கி காசோலை கணக்கு. அடுத்த வார்த்தை அக்கவுண்ட் பிளாக்ட். அக்கவுண்ட் பிளாக்ட் முடக்கப்பட்ட கணக்கு, முடக்கப்பட்ட கணக்கு. ACCOUNT account block BLOCKED BLOCKED என்னதுங்க? பிளாக்ட். அக்கவுண்ட் பிளாக் முடக்கப்பட்ட கணக்கு. இத பாருங்களேன், சூப்பரா இருக்கு. Account capital and revenue. Account capital and revenue மூலதன முதலீடு வருவாய் கணக்கு. மூலதன முதலீடு வருவாய் கணக்கு. Account capital and revenue. Account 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 capital CAPTIAL capital CAPTIAL capital and அண்டுக்கு ஸ்பெல்லிங்கோ AND revenue. இதுக்கு ஸ்பெல்லிங் தெரியாதா சார்? தெரியும் சார், சொல்லிடுவோம். REVENUE Revenue, REVENUE, அவ்வளவுதான் revenue. Account capital and revenue, மூலதன முதலீடு வருவாய் கணக்கு. அடுத்த வார்த்தை போறோமா? அக்கவுண்ட் கேஷ் கிரெடிட், பொருள் ஈட்டு கடன் கணக்கு, பொருள் ஈட்டு கடன் கணக்கு. Account cash credit, account cash credit. Account ACCOUNT, cash CASH, cash CASH, credit CREDIT, credit CREDIT, credit. Account cash credit, பொருளீட்டு கடன் கணக்கு, பொருளீட்டு கடன் கணக்கு. அடுத்த வார்த்தை பெறுமா? அக்கவுண்ட் சார்ஜஸ், செலவு கணக்கு. அக்கவுண்ட் சார்ஜஸ், செலவு கணக்கு. Account ACCOUNT, charges CHARGES, charges. Account சார்ஜஸ்னா செலவு கணக்கு, செலவு கணக்கு. அடுத்த வார்த்தை அக்கவுண்ட் சீஃப், அக்கவுண்ட் சீஃப் தலைமை கணக்காளர். அக்கவுண்ட் சீஃப் தலைமை கணக்காளர். Account ACCOUNT chief, CHIEF chief, CHIEF account சீஃப்னா தலைமை கணக்காளர். அடுத்த வார்த்தை அக்கவுண்ட் கிளார்க், அக்கவுண்ட் கிளார்க் கணக்கெழுத்தர், கணக்கெழுத்தர், கணக்கு எழுத்தர், கணக்கெழுத்தர். Account clerk ACCOUNT account clerk, அதோட ஸ்பெல்லிங் CLERK, CLERK, அவ்வளவுதான். CLERK அம்பிட்டு தான். அக்கவுண்ட் கிளார்க் கணக்கெழுத்தர். இந்த வார்த்தையோட இன்னையுடைய வீடியோ பகுதிக்கு முடிவுக்கு வந்துட்டோம். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதாங்க. ஜஸ்ட் என்னன்னா காதுகளை கவனமா கொடுத்து கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒரே வேளை ஓஹோன்னு வாழ்க்கைங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? செம்மையா கேட்கணும். பல்லாயிரக்கணக்கான பாட்டுகள்லாம் நமக்கு எப்படிங்க ஞாபகத்துக்கு வருது? எங்கோ ஒரு மியூசிக் கேட்கும்போது அட இது இந்த பாட்டு இல்ல, ஆமா அப்படின்னு பாடத் தொடங்குறோம்ல. எப்படி கேட்கறதுனாலதான். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? செவிச்செல்வன் தான் சிறந்த செல்வன் சொல்லியிருக்காரு. அதனால காதை கூர்மையா தீட்டி வச்சு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எக்ஸாமுக்கு போய் கொஸ்டினை கண்ணுல பார்த்த உடனே என்னோட குரல் உங்க காதுல கேட்கும், இதுதான் ஆன்சர், டிக் பண்ணுங்க அப்படின்னு. ஓகேவா? சோ அதனால நீங்க பண்ண வேண்டியதுலாம் ஒன்னே ஒண்ணுதான், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
நிறைய நண்பர்களுக்கு அக்கம் பக்கத்துல இருப்பாங்க, உங்களுடைய ரிலேட்டிவ் இருக்காங்க, இல்லைன்னா சோசியல் கனெக்ட்ஸ்ல இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. கருத்துக்கள்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோஸ் எல்லாத்தையுமே லைக் பண்ணி செம்மையா கெத்தா படிச்சு முடிச்சு ஒரே ஒரு வேலை ஓஹோன்னு வாழ்க்கை வாங்குறாங்க வேலைய. ஓகேங்களா? ஓகே, இன்னொரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் Prasad Arun. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.